நண்பர்களே, Hidden Facts in Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் காணப்போவது வரலாறு மட்டுமில்லை, வரலாற்றுக்குள் மறைந்திருக்கும் உண்மைகள். ஒன்று, ஆயிரத்து எண்ணூற்று முப்பதில் மனிதர்கள் தள்ளி ஓட்டிய ரயிலிலிருந்து இரண்டாயிரத்து ஐம்பதில் மனிதனை விட வேகமாக பறக்கும் ட்ரெயின் வரை. இரண்டு, இந்த ட்ரெயின் ஒரு வண்டி இல்லை, இது இந்தியாவின் காலத்தையே மாற்றிய சக்தி. இந்த ட்ரெயின் வெறும் இரும்பு இல்ல, இது இந்தியாவின் காலத்தை மாற்றிய ஒரு சக்தி. ஆயிரத்து எண்ணூற்று முப்பதில் மனிதர்கள் தள்ளி ஓட்டிய பாதையிலிருந்து இரண்டாயிரத்து ஐம்பதில் மனிதனை விட வேகமாக பறக்கும் புல்லட் ட்ரெயின் வரை இந்த பயணம் ஒரு சாதாரண வரலாறு இல்லை, ஒரு மர்மமான மாற்றம். ஆயிரத்து எண்ணூற்று முப்பதுகள் அப்போ ட்ரெயின் இல்லை, ஆனா ரயில்வேக்கு அடித்தளம் போடப்பட்டது. மனிதர்கள் தோளில் கல்லை சுமந்தார்கள், இரும்பு கம்பிகளை கைப்பிடியில் தூக்கினார்கள், தண்டவாளங்களை விரல்களின் வலியோடு பதித்தார்கள். எஞ்சின் இல்லை, நீராவி இல்லை, மின்சாரம் இல்லை, மனித உடலே எஞ்சின், மனித மூச்சே சக்தி. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா இதுக்கு அப்புறம்தான் இந்திய ரயில்வேயின் உண்மையான மாறுபாடு ஆரம்பிக்கப் போகுது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று இந்தியா முதல் முறையாக நீராவி ரயிலின் சத்தத்தை கேட்ட ஆண்டு. மும்பை முதல் தானே வரை முதல் ஸ்டீம் ட்ரெயின் ஓடியது. இது பேய் வண்டியா, இது மனிதனை விழுங்குமா என்று மக்கள் பயந்தார்கள். ஆனா அந்த ஸ்டீம் சத்தம் இந்தியாவின் எதிர்காலத்தின் முதல் இதயத் துடிப்பு. இங்கே நிறுத்திடாதீங்க, இது இன்னும் ஆரம்பம்தான். அடுத்த பகுதிதான் உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். ஆயிரத்து எண்ணூற்று எழுபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரம் ரயில்வே இந்தியா முழுக்க பரவியது. காடுகள் வெட்டப்பட்டன, மலைகள் துளையிடப்பட்டன, ஆறுகள் மீது பாலங்கள் எழுந்தன. ரயில் இயற்கையை கடந்து சென்ற மனித சக்தி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வரை இது வணிகத்திற்காக உருவானது. ஆனா இந்தியர்களுக்கு இது ஒற்றுமையின் பாதை. ஒரே பெட்டியில வட, தென், கிழக்கு, மேற்கு இந்தியா ஒன்னு சேர்ந்தது. இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்க, ஏன்னா இதுக்கப்புறம்தான் இந்திய ரயில்வே உலக லெவலுக்கு போக போகுது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது இது இனிமேல் நம்ம ரயில். ஸ்டீம் மறைந்தது, டீசல் வந்தது, எலக்ட்ரிக் எழுந்தது. ரயில் இந்தியாவின் நரம்பாக மாறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் இரண்டாயிரம் reservation computerised, A C coaches, Rajdhani, Shatabdi.
ரயில் மெதுவாக இல்ல, அது ஸ்மார்ட்டாக மாறியது. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணினா அடுத்த வர்ற விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா இனிமேல் தான் ஃபியூச்சர் ஆரம்பிக்க போகுது. ரெண்டாயிரத்து பத்துக்கும் பிறகு online tickets, G P S tracking, smart stations. ரயில் இப்போ டிரான்ஸ்போர்ட் இல்ல, டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம். ரெண்டாயிரத்து இருபது Vande Bharat, made in India pride, silent, smooth, powerful. இதுவரைக்கும் ஹிஸ்டரி. இதுக்கப்புறம் தான் ஃபியூச்சர் ஷாக். ஸ்கிப் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்து முப்பத்து ஐந்து புல்லட் ட்ரெயின் ட்ரீம், முன்னூறு plus kilometre per hour speed. இரண்டாயிரத்து நாற்பது முதல் இரண்டாயிரத்து ஐம்பது A I controlled trains, driver இல்லாத ரயில்கள், மேக்லெவ் டெக்னாலஜி, ஆறுநூறு கிலோமீட்டர் பர் மணி speed, solar powered coach, Delhi to Chennai இரண்டு மணி நேரம், மும்பை டு கொல்கத்தா தொண்ணூறு நிமிடம். இதை கேட்டுட்டு தான் போகணும். ஏன்னா இதுதான் வந்து இந்த வீடியோவோட மையம். ஒரு காலத்துல ரயில் இந்தியாவை இணைத்தது. எதிர்காலத்துல ரயிலே இந்தியாவை உலகத்தோட இணைக்கும். இந்த ட்ரெயின் வெறும் இரும்பு இல்ல, இது இந்தியாவின் கனவுகள் ஓடும் பாதை. மனித உழைப்பில் ஆரம்பித்து மனித கனவுகளில் பறக்கும் வரை இந்திய ரயில்வே ஒரு மர்மமான வளர்ச்சி சக்தி. இந்த ட்ரெயின் வெறும் இரும்பு இல்லை, இது இந்தியாவின் கனவுகளோடும் பாதை. இந்த மாதிரி உலகத்தின் மறைந்த உண்மைகள், மர்மமான வரலாறுகள், அதிர்ச்சி தருற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு கொள்ள இப்போதே ஹிடன் ஃபேக்ட்ஸ் இன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ஹிடன் ஃபேக்ட்ஸ் இன் தமிழ்ல நாம் சொல்றது கதைகள் இல்ல, உண்மைகள்.